நடத்தும் இலக்கிய திருவிழா இரண்டில் உங்கள் அனைவரையும் பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்று இந்நிகழ்வினை இப்போது தொடர்கிறோம். இன்றைய நிகழ்வுகள்: தமிழ் ஆளுமைகளின் வாழ்த்துரைகள், புத்தக வெளியீடு, விருது வழங்குதல். அறம் செய்ய விரும்பு என்ற ஆத்திச்சூடியின் வரிகளுக்கு இணங்க கடின உழைப்பால் தமிழ் ஆளுமைகளை அறநெறியில் நடத்திடும் தலைச்சிறந்த ஆளுமையாம் தமிழை வளர்த்திட நித்தமும் எங்களோடு பயணித்திடும் நல் வழிகாட்டியுமான ஐயா அமுதகவி முனைவர் சையத் அபுதாஹிர் தமிழாலயம் குழுமத்தின் நிறுவனர் அவர்களை இந்நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்திட மேடைக்கு மகிழ்ச்சியுடன் அழைக்கிறோம். திருக்குறளையே தனது மூச்சாய் கொண்டு தன்னிடம் வரும் மாணவ செல்வங்களை வள்ளுவ நெறியில் வளர்த்திட தன் உழைப்பை முழுதாய் தந்திடும் சாதனை பெண்மணி ஹேமலதா தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழாலயம் குழுமம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழுதி தான் நல்காதாகிவிடின் என்ற வள்ளுவனின் குறளை தன் வாழ்வில் லட்சியமாக கொண்டு தான் கற்ற தமிழ் மொழியை பிறர் வாழ பயன்படுத்தி தமிழின் சிறப்பை உலகறிந்திட விருட்சமாக வளர்ந்து நிற்கும் தமிழ் ஆளுமைகளை மேடைக்கு தமிழாலயம் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். முதலாக உலக சாதனையாளர் முனைவர் வெங்கடேசன் ஐயா, நிறுவனர் சேவை குழுமங்கள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தொல்காப்பிய தூதர் சாதனை பெண்மணி முனைவர் சி கலைவாணி, நிறுவனர் வேலூர் முத்தமிழ் சங்கம் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். முனைவர் கீதா தயாளன், சமூக சேவகி, செம்மொழி தமிழ்மன்ற நிறுவனர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் வரகுண பாண்டியன், சிறந்த கவிஞர், ஆசிரியர், எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் வீரகனூர் ரவீந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் மங்களமேரி அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தமிழ்மணி ரதி கமலநாதன் தமிழாசிரியர் சுவிட்சர்லாந்தில் இருந்து நம்மை காண வந்திருக்கும் அம்மையார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருமகள் சீர பத்மநாதன் லண்டனிலிருந்து நம்மை சந்திக்க வந்திருக்கும் அம்மையார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் ஃபாத்திமா ரஸ்னா அப்துர் ரஹீம் காரைக்கால் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் ஞான ஷைலா மேரி, தமிழ்நாடு அரசு தூய தமிழ் பற்றாளர் விருதாளர், தமிழ்நாடு காவல்துறை அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ் திரு அருணா தொல்காப்பியன், தாளாளர், அருணா மேல்நிலைப்பள்ளி, களமருதூர். வரலையா? முனைவர் கவிக்கடல் ஏகலைவன், தலைவர், வேலூர் முத்தமிழ் சங்கம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழருவி திவ்ய பாரதி, நிறுவனர், ஆனந்த பைரவி, தாளாளர், ஸ்ரீ முத்துமாரு மழலையர் பள்ளி, மதுரையிலிருந்து நம்மை சந்திக்க வந்திருக்கும் அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் கலக்கல் கந்தசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தஞ்சை பெரியார் முனைவர் சந்துரு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சங்கத் தமிழச்சி முனைவர் த செல்வராணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் உமர்ஷா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ் திரு ஸ்டீஃபன் பொன்னையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொல்காப்பிய தூதர் ஓவிய சிற்பி மதிப்புறு முனைவர் ஷாமளா சந்தீப் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முத்துவேல் பிரின்ஸ் ராமு, நிறுவனர், தாய்மொழி உறவுகள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.